ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே அடியான் தியானித்த பொழுது கர்த்தர் கொடுத்த இந்த வசனத்தோடு கூட இடைவிடும்படியாக கர்த்தர் கொடுத்த தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது என்னை குறித்து நான் உங்களிடத்தில் சாட்சி பகிர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் பேசும்படியாக வந்திருக்கிற இந்த வேளையிலே இந்த வார்த்தை கண்டிப்பாக உம்மோடு இடைபடும். ஏனென்றால் என் கண்களிலே பாதிக்கப்பட்ட போது ஏறக்குறைய என் வாழ்க்கையை இழந்து விட்டேன் என்று சொல்லி எதிர்பார்த்த வேளையிலே இயேசு என் கண்களுக்கு ஒளி கொடுத்தார். மாறி மாறி கண்களிலே என்னுடைய டயபெட்டிக் கண்டிஷன் ஹை ப்ரெஷர் ஆகி கண்களிலே ப்ளீடிங் ஆகி போய்விட்டது. அப்படியாக இருந்த வேளையிலே என் இரண்டு கண்களிலே ஏறக்குறைய 4 sittings injection, 4 sitting லேசரும் என் கண்களிலே நான் போட்டப்பட்டு பின்பு 2 விட்ரஸ் சர்ஜரி பண்ணி அதற்கு பின்பு ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணி கர்த்தர் என் பார்வையை எனக்கு கொடுத்திருக்கிறார்.
Hallelujah. Amen.
இந்த செய்தி நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும். தேவன் உங்களோடு பேசுவார், தேவன் பேசுவார். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன், என்னை வழி நடத்தின தகப்பன் அருமையாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பொய் நாவு வேண்டாம், பொய் நாவு வேண்டாம். அதன் அடிப்படையில் சங்கீதம் 5:6 படி பொய் நாவு அவர் அருவருக்கிறார். அதன் அடிப்படையிலே கர்த்தர் வசனத்தின்படியே ஒரு பாடலை கொடுத்தார். அதே போல் சங்கீதம் 34:14 படி தீமை விட்டு விலகி நன்மை செய்வராய் வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்விலே பேர் கொண்டவர்களாக, கட்டப்பட்டவர்களாக, ஸ்தோத்திரத்தோடு பெருக வேண்டும் என்று சொல்லி 2 கொலோசியர் 6:7 சொல்ல அடிப்படையில் இந்த பாடலை கர்த்தர் கொடுத்தார். பாடலை பாடுவோமா? கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. பொய்யை வெறுக்கின்றேன், பெருமை அழிக்கின்றேன், பரிசுத்தருமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றேன்.
பொய்யை வெறுக்கின்றே, பெருமை அழிக்கின்றே, பரிசுத்தமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றே. நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். பொய்யை வெறுக்கின்றே, பெருமை அழிக்கின்றே, பரிசுத்தமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றே. பொய்யை வெறுக்கின்றே, பெருமை அழிக்கின்றே, பரிசுத்தமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றே. சங்கீதம் 34:14 சொல்கிறது, தீமை விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டுமா. அப்படியாக நம்முடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்வில், இயேசு ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்வில் அவரை தேடி நாம் துதிப்போமா? தீமை விட்டு விலகி நன்மை செய்திடுவே, இயேசுவை தான் தேடி என்றும் துதித்திடுவே. தீமை விட்டு விலகி நன்மை செய்திடுவே, இயேசுவை நான் தேடி என்றும் துதித்திடுவே. நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். பெருமை உள்ளவனிடத்தில் தான் கபடம் இருக்கிறது. பெருமை உள்ளவனிடத்தில் தான் கபடம் இருக்கிறது. ஆகவே ஒரு பரிசுத்த வாழ்க்கையிலே பெருமை உள்ளவனிடத்திலே கபடம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நாம் தீமை விட்டு விலகு மட்டுமல்ல, நன்மை செய்து அவரை தேடும் போது உண்மையாய் வேறுள்ளவர்களாய் மாற்றப்பட வேண்டும் என்று தெளிவாய் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். 2 கொலோசியர் 6:7 வசனங்களை வாசிக்கும் போது வாசிக்கிறோம், வேர் கொண்டவர்களாக, கட்டப்பட்டவர்களாக. அது பின்பு வர வசனங்கள் 7ஆம் வசனம் சொல்கிறது, ஸ்தோத்திரத்தோடு கூட பெருக வேண்டுமா. வேர் பற்றிடுவே, கட்டப்பட்டிடுவே, வேர் பற்றிடுவே, கட்டப்பட்டிடுவே, ஸ்தோத்திரத்தோடே பெருகுவே, ஸ்தோத்திரத்தோடு பெருகுவே. என்னோட சேர்ந்து பாடுவோமா? நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார்.
நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். சொல்லுங்க. பொய்யை வெறுக்கின்றேன், கபடத்தை அழிக்கின்றேன், பரிசுத்தமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றேன். பொய்யை வெறுக்கின்றேன், கபடத்தை அழிக்கின்றேன், பரிசுத்தமாய் தினமும் வாழ அனுதினம் ஜெபிக்கின்றேன். பேர் பெற்றிடுவேன், கட்டப்பட்டிடுவேன், பேர் பெற்றிடுவேன், கட்டப்பட்டிடுவேன். சுவாசத்தோடு உறுதியாக பெருகிடுவேன், நான் பெருகிடுவேன். பவுல் சொல்லுகிறார், நான் அல்ல, கிறிஸ்து நமக்குள்ளே பிழைத்திருக்க வேண்டுமா? அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவனோடு உறவாட வேண்டும் என்று சொன்னால் நான் என்று அழிக்கப்பட வேண்டும். நான் அழித்து அவர் நமக்குள்ளே பெருக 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 இப்படிப்பட்ட குண அதிசயங்களை நாம் அறுத்து எடுக்கும் போதுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் தேவ சமூகத்திலே அமர்ந்தபோது இந்த தொலை தொடர்பு மூலமாக பேச வேண்டும் என்பதை நினைத்த போது கர்த்தர் கபடத்தை குறித்து பேசும்படியாக என்னிடத்தில் ஆவியானவர் இடைப்பட்டார். ஒன்றை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள், எப்போதும் ஒரு ரூலை வைத்துக் கொள்ள வேண்டும். Always thank God for all the blessings ever, if it is big or small. சின்னதாகினாலும் பெருசாகினாலும் நம் ஆண்டவரை துதிக்க பழக வேண்டும். துதியின் சத்தம் அலங்கத்தை அதிரப்பண்ணும். துதியின் சத்தம் எரிகோட்டுகளை முறிக்க பண்ணும். குறிப்பாக நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு மாற்றத்தை வேண்டும் என்று சொன்னால் முதலாவது உன் குணத்தை மாற்றப்பட வேண்டும். கபடு, எங்கும் கபடு.
ஒரு மனிதனிடத்திலே காணப்படுவது வெளி தோற்றத்திலே நன்றாக பேசுகிறார்கள், ஆனால் உள்ளத்திலே கபடு ஏற்படுகிறது. ஒரு மனிதனிடத்திலே பொய்யை வெறுத்து பெருமையை அழித்து பரிசுத்தமாய் ஜீவியத்திலே வாழும்போதுதான் அவருடைய இயலான கேரக்டர் மாறப்பட வேண்டும். இன்றைய மூலாதார வசனமாக சங்கீதம் 32:2 வாசிக்கும் போது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய ஆவியிலே கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. ஆவியிலே கபடமற்றவனாய் வாழப்பட வேண்டும். ஆவியிலே கபடமற்றவனாய் வாழ வேண்டும். முதலாவது நாம் எதை செய்ய வேண்டும்? நாம் சிந்தையிலே பிறக்கிற ஒவ்வொரு சிந்தையும் ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணி செய்ய வேண்டும். அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, என் சிந்தையை உம்முடைய கரத்தில் வைக்கிறேன். சுயம் அழிப்பாக்க வேண்டும், பெருமை போக்க வேண்டும், என்னுடைய செயல்கள் போக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அறிக்கை பண்ணி பொய்யை வெறுத்து பெருமையை அழித்து கோபத்தை விட்டு ஒரு வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது உன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிற இந்த கபட எண்ணத்தை அழிக்கப்படும் போது, ஆவியிலே கபடற்றவனாய் வாழும்போது கர்த்தர் உன் வாழ்க்கையை ஸ்திரமாய் வைப்பார். வேதத்திலே இன்னொரு வசனம் உண்டு.